இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். விறகு அடுப்பு செராமிக் 4க்கு 2.5, 48க்கு 30, உறிஞ்சி கல் போட்ட மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம நார்மல் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணுறோம், செராமிக்லேயும் ரெடி பண்ணுறோம், ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்க வந்து செராமிக்கில் ரெடி பண்ணி கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்புடைய இன்னர் பகுதி தான் நம்ம இதில் பார்க்குறோம். அடுப்பில் வந்து நம்ம செராமிக் கல் கட்டியிருக்கோம், ஃபுல்லாக ஹீட்டு கல். இந்த அடுப்புடைய வந்து பெனிஃபிட் என்னென்னாக்கா, உங்களுக்கு நார்மல் அடுப்பில் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் விறகு வச்சு எரிக்கிறப்போ அந்த விறகு எரிக்கிற வரைக்கும் ஹீட் இருக்கும். அதுக்கப்புறம் கல்லில் இருக்கக்கூடிய அந்த ஹீட்டு தான், அந்த கல்லில் ஒரு கால் மணி நேரம் ஹீட் இருந்தால் அந்த ஹீட்டு வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் இறங்கிரும். இல்லை செராமிக்கில் ரெடி பண்ணுறதுனா என்ன இருக்குன்னா, உங்களுக்கு வந்து 4 மணி நேரம் 6 மணி நேரம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா 4 மணி நேரத்தில் விறகு எடுத்துடலாம். 4 மணி நேரம் ஹீட்டை வச்சு நீங்கள் என்ன வச்சு எரிக்கிறீங்களோ அந்த ஹீட்டை வந்து ஒரு 2 மணி நேரம் ரிட்டர்ன் அப்படியே உங்களுக்கு கொடுத்துரும். என்ன டெம்பரேச்சர் வச்சு நெருப்பு எரிச்சிங்களோ அதோடைய டெம்பரேச்சர் நெருப்பு ரிட்டர்ன் கொடுத்துரும். நீங்கள் எரிக்க எரிக்க அந்த ஹீட்டு கல் வாங்கிட்டு ரிட்டர்ன் கொடுத்துரும். அந்த கல்லோட தன்மை இது. இது செங்கக்கல் கிடையாது, இது செராமிக் கல். அது இல்லாமல் அடுப்பில் அவுட்டரில் வந்து நம்ம ஃபயர் உள் வச்சுருக்கோம். ஃபயர் உள் வச்சுருக்கறனால பக்கத்தில் நிற்கிறப்ப மாஸ்டர்களுக்கு அனல் அடிக்காது, அடுப்பு ஹீட் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. அடுப்பை நீங்கள் தொட்டால் கூட அந்த ஹீட்டு தெரியாது உங்களுக்கு. அடுப்பை சுற்றி நம்ம ஃபயர் உள் வச்சுருக்கோம். இதனால் உங்களுக்கு விறகும் மிச்சப்படுத்தும், உங்களுக்கு வேலையும் உங்களுக்கு அந்த கஷ்டம் மாஸ்டர் நிற்கிறப்போ அந்த அனல் எதுவுமே அடிக்காது உங்களுக்கு. நார்மல் அடுப்போட இந்த அடுப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம இதில் வந்து உறிஞ்சி கல் போட்டு கேட்டிருந்தாங்க. 25 mm கல் திக்னஸ், கல்லோட வெயிட் வந்து 186 கிலோ இருக்குது கல்லோட வெயிட்டு. அடுப்போட வெயிட்டு வந்து 720 கிலோ இருக்குது. நம்ம அந்த அடுப்புக்கு வந்து டோர் கொடுத்துருக்கோம். 16க்கு 9 வச்சுருக்கோம் டோரு. இதில் டோர் க்ளோஸ் பண்ணிங்கன்னா நம்ம இந்த சிறும்பு புகை வர்றது சிம்னி வெளியே தான் புகை வரும் உங்களுக்கு. அடுப்பு இன்னரில் நம்ம கிரில் கொடுத்துருக்கோம். 12 mm கல்டி மோட்டர் செட்டிங் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அடுப்பு கீழே நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம், சாம்பல் தகடு, சாம்பல் இருந்துச்சுன்னு எடுத்து போட்டுக்கிற மாதிரி. இந்த அடுப்புக்கு நம்ம சிமினி கொடுத்துருக்கோம். 6க்கு 6 பாக்ஸு போட்டு அதில் பைப் அவுட்லெட் பைப் எடுத்திருக்கோம். 4 இன்ச்சு பைப்பில் போட்டிருக்கோம். 9 இன்ச்சு உயரம் இருக்கும். இதில் வெளியில் புகை கொண்டு போடுறப்போ 5 இன்ச்சு பைப் போட்டு எடுத்துக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்பில் வந்து ப்ளஸ் நம்ம ஒரு அடி நவுத்தி தான் வச்சுருக்கோம். அதனால் அவுட்டில் அந்த தகடு போகிற எஸ்எஸ் தகடு போட்டால் கூட இதில் இடிக்காது, ஸ்பேஸ் இடிக்காது. உங்கள் கம்ஃபர்டபுளாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது சிமினி. நம்ம பரோட்டா அடுப்பு கேஸ் அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட கேஸ் அடுப்பு பரோட்டா அடுப்பு வந்து 5000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. பரோட்டா அடுப்பு விறகு அடுப்பு வந்து 6000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கஸ்டமர் என்ன மாதிரி கேட்டாலும் நம்ம அடுப்பு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம பரோட்டா அடுப்புலேயே ராக்கெட் ஸ்டவ் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏர் மோட்டர் வச்ச மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நார்மல் அடுப்பு ரெடி பண்ணுறோம், செராமிக் ரெடி பண்ணுறோம். இதிலே சமையல் அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.